வாழ்த்தி பேசுவார்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று என்னுடைய முதன் முதற் கடவுளான விநாயகனை வணங்கி, என் நாவிலே தவழ்ந்து கொண்டிருக்கும் தமிழையும் வணங்கி, இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருப்பவருக்கும் முன்னிலை வகித்து கொண்டிருப்பவர்களுக்கும் வரவேற்புரை ஆற்றியவருக்கும் தமிழ்தாய் வாழ்த்து இறைவணக்க பாடல் பாடியவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு அழகிற்கே அழகு சேர்க்கும் அளவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் எஸ்பிஎன் சந்திய சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆ மொத்தத்தில் என்னை ரெண்டு நிமிஷத்தை பேசுவேங்க அப்படின்னு எனக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன் என்னுடைய பேச்சை. என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் ஒரு ஒரு விஷயம் ரொம்ப பரவலாக பேசப்படுறது, பாண்டிய மன்னன் மேல் நீதி தவறாக கொடுத்துட்டான்றதுனால மதுரையை வந்து கண்ணகி எரிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இது எல்லாரும் சொல்கிற விஷயம்தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பாண்டிய மன்னனுக்காண்டி நான் வந்து யோசிச்சல, இளங்கோவடிகள் அப்படி தான் எழுதியிருக்காரு. ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அதை பற்றி பாண்டிய மன்னன் மேலே இருக்கிற கோவத்தினால அவங்க மதுரையை எரிக்கலை. ஏண்டா நீனும் கோவலன் அங்கே மதுரையில் உள்ள செட்டியார் மேலே அவங்களுக்கு கோவம், நீங்களும் செட்டியார் தானடா, என் கணவனும் ஒரு செட்டியார் தானே, இப்படி ஒற்றுமை இல்லாமல் அவனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்து நிற்கும் போது நிற்காம இருந்துட்டியேடா, நீ இனிமே இருந்து என்ன பிரயோஜனம், போ அப்படின்னு மதுரை எரிச்சிட்டாங்க. அதனால சொல்கிறேங்க, எல்லாரும் கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த மாநாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச பத்து பேரை கூட்டிகிட்டு வந்தால் அடுத்த கண்ணகி வந்து எரிக்காமல் போயிடுவாங்க, இல்லைன்னா அடுத்த கண்ணகி வந்து நம்ம ஊரை எரிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. அதை மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டுக்காண்டி உண்மையிலே சொல்கிறேன், சத்யராம ஐயா அவர்கள்லாம் நான் எப்போவுமே அவங்க ஐயா கிட்ட நான் ஃபோ கால் பண்ணி பேசுவேன்னா, ஐயா இப்போல்லாம் வந்து ஃபோன் அடித்தாலும் பிஸி பிஸி பிஸின்னு தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு பிஸி ஆகிட்டார் அவர். ஏன்னா அப்படின்னா அந்த அளவுக்கு மாநாடு செய்கிற அளவுக்கு இல்லை. நான் சத்யராம் ஐயா மட்டும் சொல்லலை, எல்லாருமே அவ்வளோ அந்த எஃபோர்ட் போட்டு ஒரு விலை போட்டு நமக்கு செய்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த மாநாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேராவது அழைச்சிட்டு போகணும். அப்போ தான் நமக்கு அந்த மாநாட்டுக்குள்ளே மரியாதை கிடைக்கும். அதனால் சொல்கிறேங்க, எப்படியாவது கொஞ்சம் ஒரு பத்தாயிரம், சரி எவ்வளோ ஒரு லட்சம் பேரை கூட கூட்டிகிட்டு வாங்க, பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு உழைப்பு போடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு நல்லதை நம்ம அவங்க நம்ம அவங்களுக்கு நன்றி கடனாக செய்கிறோம் அப்படின்னா அந்த மாநாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச நபர்களை நீங்கள் மட்டும் போகக்கூடாது. ஏன்ப்பா நான் நன்றி கடனாக இருக்கேன்ப்பா நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் போயிடக்கூடாது. அப்படி போனீங்கன்னா அதை நீங்கள் தனியாக போனீங்கன்னா அது ஒற்றுமை மாநாட்டுக்கே போகிற அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் ஒற்றுமையாக எல்லாரையும் கூட்டிகிட்டு நீங்கள் அந்த செட்டியார் மாநாடுக்கு வரணும். அதுக்கு உழைப்பு போடுற அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அரை.